மேசராசி அன்பர்களே, அதிசார குரு பெயர்ச்சி, அதாவது மிதுனத்திலிருந்து கடகமனைக்கு நாற்பத்தி எட்டு நாட்கள் பதினெட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திலிருந்து நான்கு பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை இந்த நாற்பத்தி எட்டு நாட்கள் கடகமனையில் குரு பகவான் தனது உச்ச வீடான உச்சமாக அமர்ந்து கொண்டு பலனை கொடுக்க போகிறார். இந்த மேசராசி என்பவர்களுக்கு குரு பகவான் யார் அப்படின்னா யோகத்தை தரக்கூடியவன், ஒன்பதுக்குரியவன், பாக்கியத்தை தரக்கூடியவன், அதே சமயத்தில் பனிரெண்டுக்குரியவன், விரயஸ்தானத்தின் அதிபதியும் அதே குரு பகவான் தான். அந்த குரு பகவான் இப்போ இந்த நாற்பத்தி எட்டு நாட்கள் உங்க ராசிக்கு நான்காம் இடம் என்று சொல்லக்கூடிய சுகஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டு தனது பலனை கொடுக்க போகிறார். இந்த குரு பகவான் பனிரெண்டு வருடங்களுக்கு ஒரு முறை தான் அந்த கடகத்துக்கு வர இருக்கிறது. அப்போ இந்த நான்காம் இடமான சுகஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டு உங்கள் சுகத்தை பெருக்கிக் கொள்ளக்கூடிய அமைப்புகளை நிச்சயமாக உருவாக்கும். இதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இந்த நான்காம் இடம் என்பது தாய் ஸ்தானம். தாய் ரீதியில் இருந்து வந்த பிரச்சனைகள் அத்தனையும் தீர்க்கக்கூடிய அமைப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் உருவாக்கும். தாய்க்கு ஏதாவது உடல்நல தொந்தரவு இருக்கா, அது சரியாயிரும். தாயினுடைய சொத்துக்கள் சார்ந்த விஷயத்தில் ஏதாவது வில்லங்கங்கள் பிரச்சனைகள் இருக்கா, அதை நீங்கள் பேசி தீர்த்து கொள்ளக்கூடிய அமைப்புகள் உண்டு. ஒரு வீடு வாங்கணும், ஒரு வண்டி வாகனம் வாங்கணும் என்று ஆசைப்பட்டு கொண்டிருக்கிறீர்களா, அது இந்த நாற்பத்தெட்டு நாட்கள்ல நிச்சயமாக நிறைவடையும். அதுல எந்த மாற்று கருத்து என்பதை கிடையாது. அப்போ தன்னுடைய இதுவரைக்கும் ஒரு வாடகை வீட்டில் இருக்கவங்க இப்ப சொந்த வீட்டுக்கு செல்லக்கூடிய அமைப்பு, வீடு கட்டி அதன் மூலமாக அந்த வாடகை வருமானம் வரக்கூடிய அமைப்புகள், சந்தர்ப்பங்கள் உங்க மனசுல உங்க எண்ணத்துல கண்டிப்பாக வீட்டை பற்றிய எண்ண ஓட்டங்கள் அதிகமாக ஓடிக்கொண்டிருக்கும். அதை செயல்படுத்தக்கூடிய அத்தனை முயற்சிகளும் வெற்றியடையக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த மேசத்துக்கு நிச்சயமாக அமையும். அதுல அதுல குறிப்பாக சொன்னால் இந்த படிப்பு சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த தடைகள் முற்றிலுமாக விலகப் போகிறது. நல்லா படிக்க போறீங்க, ஒரு உயர்கல்விக்கு படிக்கணும்னு நினைச்சிட்டு இருப்பீங்க. ஒரு வருடம் இரண்டு வருடங்கள் ஒரு கேப் ஆயிடுச்சு. ஸோ இப்போ இந்த காலகட்டத்தில் உயர்கல்வி படிக்கணும் என்கின்ற எண்ணங்கள் உங்க ஆழ்மனதில் அதிகமாக விதைக்கப்பட்டு அது நிச்சயமாக ஈடேறக்கூடிய வகையில் இந்த காலகட்டமானது அமையப்பெறுகிறது. விவசாயத்தில் இருக்கக்கூடியவர்கள் பார்த்தீங்கன்னா மாற்று சிந்தனை, மாற்று வழிகளில் அந்த விவசாயம் சார்ந்த விஷயத்தை அபிவிருத்தி செய்வதற்கான அத்தனை அம்சங்களும் உங்களுக்கு நிச்சயமாக புலப்படுத்தும்.
இந்த குரு பகவான் தன்னுடைய சொந்த நட்சத்திரத்தில் டிராவல் பண்றார். அதுவும் குறிப்பாக புனர்பூச நட்சத்திரம். புனர்பூசங்கிறது குருவின் நட்சத்திரம் அல்லவா? அப்போ குரு பகவான் பாக்யாதிபதியினுடைய நட்சத்திர சாரத்தில் பிரயாணம் பண்ணும்போது நிச்சயமாக உங்களுக்கு ஒரு நல்ல பாக்கியத்தை ஏற்படுத்தி கொடுக்கும்ங்கிறதுல எந்த மாற்று கருத்து கிடையாது. ஏன்னா பத்தாம் இடத்தை பார்க்கிறார், தொழில் ஸ்தானத்தை பார்க்கிறார். தொழிலில் ஒரு மாற்றம் தேவை, ஒரு உத்தியோகத்தில் ஒரு மாற்றம் தேவை என்று நினைத்து கொண்டிருக்கக்கூடிய மேசராசி என்பதற்கு அதற்குண்டான அத்தனை வழிகளும் உங்களுக்கு புலப்படும். இந்த நாற்பத்தி எட்டு நாட்கள் கெட்டியாக பிடித்து கொள்வது நல்லது. தொழிலில் ஒரு சேஞ்சஸ், வியாபாரத்தில் ஒரு சேஞ்சஸ், வியாபாரத்தில் புதிய அணுகுமுறையை புகுத்துவது, வியாபாரத்தில் அதாவது வியாபாரத்தில் வெளிநாடு வெளிமாநிலம் அந்நிய தேசத்துக்கு சென்று வரக்கூடிய யோகங்களை கொடுக்கக்கூடிய அமைப்புகள். ஏன்னா பனிரெண்டாம் இடத்தை பார்க்கிறார். பனிரெண்டாம் இடம் என்பது வெளிநாட்டை குறிக்கக்கூடிய ஒரு இடம். ஸோ அந்த இடத்தை அந்த குரு பகவான் பார்த்து கொண்டிருக்கின்ற காரணத்தால வெளிநாட்டு தடைகள், அந்நிய மதத்தினர் சார்ந்தவர்களிடமிருந்து வந்த பிரச்சனைகள், அல்லது முதல் அதாவது பனிரெண்டாம் இடம் என்பது நீங்க முதலீடு செய்வதற்கு ஒரு உகந்த இடம்தான். பனிரெண்டாம் இடம் நல்லா இருந்தால் மட்டும்தான் நீங்க முதலீடுகளை செய்ய முடியும். அப்ப முதலீடுகள் செய்வதற்கான அத்தனை அம்சங்களும் உங்களுக்கு தோற்றுவிக்கும். பனிரெண்டாம் இடம் என்பது தூக்கத்தை குறிக்கக்கூடிய இடம். நல்ல தூக்கம் வருங்க, நல்ல திருப்தியா இருந்தா தான் தூக்கம் வரும். இதுவரைக்கும் உங்களுக்கு சனி பகவான் பனிரெண்டுல இருந்தார், உங்களுக்கு விரய சனியாக இருந்து வந்தார். அந்த விரயத்தை எல்லாம் இப்ப சுப விரயங்களாக கன்வெர்ட் பண்ணிக்கக்கூடிய அமைப்புகள் சந்தர்ப்பங்கள் உங்களுக்கு வர காத்து கொண்டிருக்கிறது. ஏன்னா குரு பகவான் சனியை பார்க்கிறார் அல்லவா? அப்போ ஒரு ஒரு சனி என்கின்ற அந்த ஒரு தன்மையை, ஒரு விரயம் என்கின்ற தன்மையை கொடுத்து கொண்டிருந்த அமைப்புகள் இப்போ அது நல்ல விரயமாக முதலீடுகள் போடுவீங்க, ஒரு வீடு வண்டி வாகனங்கள் வாங்குவீங்க. ஓ அதெல்லாம் செய்யும் போது என்னாகும், உங்களுக்கு லாபங்கள் பெருக்கக்கூடிய அமைப்புகள் சந்தர்ப்பங்களை உருவாக்கும். அப்போ தொழில் மாற்றம், உத்தியோக மாற்றம், ஊர் மாற்றம், இடமாற்றம், இந்த மாதிரியான மாற்றங்களை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக இந்த அதிசார குரு பெயர்ச்சி இந்த மேசத்துக்கு நிச்சயமாக ஏற்படுத்தும். ஒரு சிலருக்கு ப்ரொமோஷன் கிடைக்கும் சார், திடீர் ப்ரொமோஷன் உண்டு. ஏன்னா பத்தாம் அதிபதி பதினோராம் அதிபதியை குரு பகவான் பாக்யாதிபதி பார்த்து கொண்டிருக்கிறது. ஒன்பதாம் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் பத்தாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பார்க்கும்போது ஒரு கனெக்டிவிட்டி கிடைக்குது அல்லவா? அப்போ ஒன்பது பத்து இணைந்தாலே இங்க தர்ம கர்மாதிபதி யோகம் இருக்கிறது. தொழில் ரீதியாக நல்ல லாபத்தை அனுபவித்து அந்த லாபத்தின் ஒரு சிறு பகுதியை எடுத்துக்கொண்டு தர்ம காரியங்களில் ஈடுபடக்கூடிய அமைப்புகள் சந்தர்ப்பங்களை நிச்சயமாக இந்த மேசத்துக்கு ஏற்படுத்தும். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆன்மீக சிந்தனைகளை உருவாக்கும், ஆன்மீக வழியில் செல்லக்கூடிய அமைப்பு, நல்ல தன்மை.
அதாவது ஒரு பெரிய மனிதர்கள் என்கின்ற தன்மையில் அந்த தோரணத்தை கொடுத்து ஒரு சிறப்பை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக நிச்சயமாக இந்த மேசத்துக்கு அமையும். அந்த குரு பகவான் எட்டாம் இடத்தை பார்க்கிறார். எட்டுங்கிறது ஒரு வலி, வேதனை, துக்கம், துயரம், அசிங்கம், அவமானம் என்று சொன்னாலும் திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய இடமும் அந்த எட்டாம் இடம்தான். அப்போ யாருக்கெல்லாம் இந்த மேசராசி என்பவர்களுக்கு வலியை கொடுத்து கொண்டு ஒரு தூக்கம் இல்லாமல் இருந்து கொண்டு ஒரு வேதனையை கொடுத்து கொண்டு இருக்கின்ற இருக்கின்ற இந்த மேசத்துக்கு அந்த வலி நிவாரணம் நிவாரணம் அடையக்கூடிய சந்தர்ப்பங்களை உருவாக்கும். ஒரு கேஸ் இருக்கு, ஒரு வம்பு வழக்குல இருக்கிறீங்க, சிக்கிட்டு இருக்கிறீங்க, அது நான் நல்லதை தான் பண்ணேன், ஆனால் ஏதோ ஒரு வகையில் தான் மாட்டிக்கொண்டேன் என்று அதனால் வருத்தப்பட்டு கொண்டிருந்தவர்களுக்கெல்லாம் இப்போ விடுதலை. அப்போ ரொம்ப நாளா ஒரு வழியில் இருந்து வந்த விஷயங்கள் இப்போ தீரப்போகுதுன்னு அர்த்தம். எங்கேயாவது பணம் கொடுத்து ஏமாந்துட்டீங்க, ஏதோ ஒரு அதிலிருந்து மீள முடியல, இப்போ மீளக்கூடிய வாய்ப்புகள், அதாவது வழிகள், ஒரு வேதனைகள், ஒரு ஹெல்த் பிரச்சனை இருக்கு, ரொம்ப நாளாக ஒரு ஹெல்த் பிரச்சனை இருக்கு, ஒரு வலியை அனுபவித்து கொண்டிருக்கிறேன், அந்த வலியிலிருந்து மீளக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் இந்த காலகட்டத்தில் இருக்கு. எதிர்ப்பு இருக்கு, பகை இருக்கு, அதிலிருந்தெல்லாம் விலகக்கூடிய தன்மை. ஸோ இந்த மாதிரி நல்ல நல்ல விஷயங்கள் கொடுக்கக்கூடிய அமைப்பு. எட்டாம் இடம் திடீர் அதிர்ஷ்டம், திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகளை கொடுக்கும். ஸோ எட்டாம் இடம் என்பது அப்படியே ஊரை விட்டு நகருதல், சொந்த ஊரை விட்டு வெளியே நகர்ந்து அங்கே போய் நம்ம சம்பாதிக்கக்கூடிய தன்மைகள் ஒரு சிலருக்கு ஏற்படுத்தும். அப்போ என்னன்னா மாற்றங்கள் உண்டு. எதிர்பார்க்கக்கூடிய வேலையில், ஒரு வேலையில் இருக்கிறீங்க, அந்த வேலையில் ஒரு சேஞ்சஸ்ங்கிறத நிச்சயமாக இந்த காலகட்டத்தில் எதிர்பார்க்கலாம். அந்த சேஞ்சஸ் ஒரு நல்ல சேஞ்சஸாகவே உங்களுக்கு நிச்சயமாக அமையும். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா பாக்கியம் கிடைக்கும், திடீர் பாக்கியம் கிடைக்குங்க. என்ன பாக்கியம் சார் கிடைக்கும்? குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு திடீர் குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய அமைப்புகள், வேலையில் செட்டில் ஆகாதவர்களுக்கு ஒரு நல்ல வேலையில் செட்டில் ஆகக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள். நான் வெளியூர்ல வெளிநாட்டில் போய் வேலை பார்க்கணும் என்கின்ற அமைப்பில் இருக்கின்றவர்கள் வேலை பார்க்கிறதா இருக்கலாம், அல்லது கல்வி பயிலக்கூடிய அமைப்பாக இருக்கலாம். ஸோ வெளிநாட்டு தொடர்புகளை கொடுக்கக்கூடிய அமைப்புகள் இப்போ உங்களுக்கு சாத்தியமாகிறது. ஏன்னா குரு பகவான் பனிரெண்டாம் அதிபதி பனிரெண்டாம் இடத்தையே பார்க்கிறார். அப்போ நிறைய பேர்த்துக்கு அந்த அந்த கனெக்டிவிட்டி கொடுக்கும். இம்போர்ட் எக்ஸ்போர்ட் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், சொல்லிக் கொடுத்தல், போதனைகளை செய்வது, சட்டம், நிதித்துறை, நீதித்துறை, வங்கி சம்பந்தப்பட்ட ஸோ இந்த மாதிரியான துறைகளில் இருக்கக்கூடிய மேசத்துக்கு நன்மை பயக்கக்கூடிய ஒரு நல்ல அதிசார குரு பெயர்ச்சி நிச்சயமாக உங்களுக்கு துணை புரியும். ஸோ இந்த உச்சத்தில் உச்சமாக இருக்கக்கூடிய வலிமையாக இருக்கக்கூடிய இந்த குரு பகவானால இந்த மேசத்துக்கு பல நன்மைகள், எதெல்லாம் நினைக்க நினைச்சு அது செயல்படுத்த முடியலையோ அதை செயல்படுத்தக்கூடிய ஒரு நல்ல நல்ல செய்திகளை கொடுக்கக்கூடிய, ஒரே வியந்து பார்க்கக்கூடிய ஒரு மேன்மையை தரக்கூடிய, பெரிய மனிதர்களின் தொடர்புகளை கொடுக்கக்கூடிய, குலதெய்வத்தின் அருளாசியை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புத காலகட்டமாக இந்த மேசத்துக்கு அமையும் என்று சொன்னால் அது மிகையாகாது. ஜாதக பலன் அறியணும், ஒரு கன்சல்டேஷன் எடுத்துக்கணும் என்று விருப்பப்படக்கூடிய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் மூலமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நம்முடைய அலுவலகம் கோயம்புத்தூரில் அமைந்துள்ளது. அதாவது கோயம்புத்தூரிலிருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வழியில் வெள்ளக்கிணர் பிரிவுக்கு அருகில் அன்னபூர்ணா ஹோட்டலுக்கு பக்கத்தில் அமைந்துள்ளது. பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாக கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. நம்மளுடைய சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டன் மற்றும் ஆல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணும்போது நான் போடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களிடமிருந்து சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ்.